Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அதே நேரம் டேஸ்டான கருவேப்பிலை வச்சு ஒரு சட்னி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ்ஸே பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக வாரத்தில் 2 முறை செய்து சாப்பிடுவீங்க.
அவங்க அதை
சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னு சொல்லி சாப்பிட்றத விட இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் கண்டிப்பாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு சாப்பிடுவீங்க. இதில் முக்கியமான முதல் பாயிண்ட் என்னென்னா, எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமும் கூட, ஹேர் ஃபால் கண்ட்ரோலை ரொம்ப ரொம்ப குறைக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவலை ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுருக்கக்கூடியதுங்க. வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்தபடியாக டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக வச்சுருக்கக்கூடியது. லிவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது. லிவரோட ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா கரெக்டாக பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இம்யூனிட்டியை ஜாஸ்தியாக்கி பாக்டீரியாஸ் எல்லாம் கம்மி பண்ணக்கூடியது, இன்ஃபெக்ஷன் எதுவுமே வராமல் தடுக்கக்கூடியது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இதை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா வெயிட் லாஸ் குறையிறத கண்கூடாவே பார்க்க முடியுங்க. முக்கியமான விஷயம், இது பிளட்டை வந்து நல்லா ஃப்ளோ பண்ணக்கூடியது. பிளட் வந்து எங்கேயுமே கிளாக் ஆகாமல் நல்லா ஃப்ளோவாகி ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியதுங்க. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச இந்த கருவேப்பிலையை தூக்கி போடாமல் சட்னியாவோ இல்லை வேறு விதமாகவோ நீங்கள் செய்து சாப்பிட்லாம். இதை வந்து பொடியாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு இட்லி தோசைக்கு சைடிஷாவோ இல்லை நல்லெண்ணெய் கூட சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னியை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு கடையை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1.5 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சோன்னே மித்த பொருள் எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சோன்னோ அப்போ தான் எல்லாமே ஒரே ஈவனாக கரெக்டாக வறுபட்டு வரும். கடலைப்பருப்பு வந்து கால்வாசி அளவு வறுபட்டோன்னே ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. 2 துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய பல் பூண்டாக 3 பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக பச்சை மிளகாவை சேர்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி லைட்டாக கீறிட்டோ இல்லை உடச்சிட்டோ சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் வந்து 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ரெண்டு ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்க்க சேர்க்க கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வந்துருச்சு. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை பருப்பும் உளுந்த பருப்பும் கால்வாசி வறுபட்ட உடனே எல்லா பொருளையும் சேர்த்துருங்க.
இப்போ வெங்காயம் வதங்கி வந்தோடனே இது கூட கால் எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளி சேர்த்துருக்குறேன். ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காவோ இல்லை கட் பண்ண தேங்காவோ சேர்த்துட்டு அதையும் வதக்கிடுங்க. தேங்காவை இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும்போது சட்னி வந்து ரொம்ப நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் தேங்காவை வதக்கிடலாம். இது தேங்காவும் வதங்கி வந்தோடனே 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். நீங்கள் வதக்கும் போது கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லா பொருளுமே தீஞ்சு போயிடும். அதாவது கலர் சேஞ்ச் ஆகிட்டு ரொம்ப டார்க் ஆகிடும், ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் இந்த சட்னியை செய்யும்போது எல்லா பொருளும் வறுக்கும் போதுமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன். இது கூட காரத்துக்கு வந்து 4 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. பாருங்கள், கருவேப்பிலை வந்து கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தூள் பெருங்காயம் வந்து நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்ததுன்னா காயெல்லாம் வதக்கும் போதே நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோடு சேர்த்துட்டோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் இட்லி தோசை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் 2 முறை செய்து சாப்பிட்டு பாருங்கள். கருவேப்பிலையை வச்சு எப்படி பொடி செஞ்சு சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.